ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு Sunday special recipe green chilli prawn recipe தாங்க பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான ஒரு ப்ரான் ரெசிபி. எப்பவும் போல் தொக்கு 65 குழம்புன்னு செய்யாமல் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்ச உங்களுக்கே மிச்சம் இருக்காது. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இனி அடிக்கடி இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சுலபமான ஒரு ரெசிபி தாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. சில்லி ப்ரான் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு இறால் சுத்தம் படுத்தி நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற இறால்கோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. இந்த இறாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. சோயா சாஸ், உப்பு, மிளகாய் தூள் எல்லாமே இறாலோட எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஊறுற நேரத்தில் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அரை கிலோ அளவுக்கு 4 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் குறைவான அளவில் எடுக்கும்போது அளவுகளை கம்மி பண்ணியோ கூட்டியோ எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இறால் நல்லா ஊறி வந்திருக்கு. 15 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துட வேண்டாம். ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு இறாலோட எல்லா பகுதியிலையும் இந்த மாவு நல்லா கோட்டாகிறது அளவுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இறாலை நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு மட்டும் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து மிதமான சூடில் சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் மசாலா சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்க இறாலை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கையை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு நான் இன்னைக்கு 2 பேட்சாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்துக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக கிடைக்குங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சட்டுன்னு வெந்துடும் இறால்.
அவ்வளோதாங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்ததும் எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் உள்ள இறாலையும் நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதோட ஈரப்பதம் போகிறது அளவுக்கு மட்டும் லைட்டாக குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஓவர் குக் பண்ணிட வேண்டாம், கலர் மாறிடும். அதோட ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, பச்சை மிளகாய் கொத்தமல்லியில் இருக்கிற ஈரத்தன்மை மட்டும் போகிறது அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகியிருக்கு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற இறாலை இதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இறாலோட எல்லா பகுதியிலையும் இந்த மசாலா படுறது அளவுக்கு கலரி கொடுத்தீங்கன்னா போதுங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பாருங்க, அவ்வளோதான். சூப்பரான சில்லி ப்ரான் வீட்லேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டோம். செஞ்ச உங்களுக்கு மிச்சம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான சில்லி ப்ரான் ரெசிபி கட்டாயமாக செஞ்சு பாருங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சட்டுன்னு செஞ்சிட்டோம் பாருங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோடு செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.